திருமணமான கணவன் மனைவி அவங்க சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்கிறாங்க. அவங்க சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
பொதுவாக பரிகாரங்கிறது பல பல வகை இருக்குது. பொதுவான பரிகாரங்கள்னு ஒன்று இருக்குது. அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஏற்ற கிரக பரிகாரம்னு இருக்குது. பொதுவான பரிகாரத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஐதீக பரிகாரம்னு சொல்லுவாங்க. காலகாலமாக நம்பப்படுவது. அதே மாதிரி அது வந்து காரகத்துவ பரிகாரமாக இருக்கும். கல்யாணம் ஆகலையா திருமணஞ்சேரி போங்க, குழந்தை இல்லையா திருக்கருக்கா ஊர் போங்க, செவ்வாய் தோஷமாக வைத்தீஸ்வரன் கோயில் போங்க, நாகதோஷமாக நீங்கள் வந்து திருநாகேஸ்வரம் போங்க, இப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து அது பொதுவான ஒரு பரிகாரமாக இருக்கும். இது காரகத்துவ பரிகாரம். அந்த கிரக பரிகாரமும் அப்படியே தான் இருக்குது. அதில் இப்போ நாகதோஷம் அப்படின்னாக்கா அது கேது பகவானுக்குரியதா அப்படின்னா நாகேஸ்வரம் வந்து ராகு பகவானுக்குரியது. கேது பகவானுக்குரியதுன்னா அது வேற இருக்குது. கீழ்பெரும்பள்ளம்னு போகணும். இந்த தமிழ்நாட்டை தவிர அப்படியே வெளியெல்லாம் போனீங்கன்னா எல்லாத்தையும் சேர்ந்து ராகு கேது ரெண்டும் சேர்ந்த மாதிரி சர்ப்பதோஷமாக கால சர்ப்பதோஷத்துக்கு சர்ப்பதோஷத்துக்கெலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ராகு கேதுக்கு சேர்ந்த மாதிரியான தோஷத்துக்கெலாம் காலாஸ்திரிக்கு போவாங்க. இப்படிலாம் இருக்குது. காரண காரணமாக காரண காரியங்களுக்காகவே பண்ணக்கூடியதெல்லாம் இருக்குது. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது திரு கரு கா ஊர், திரு கரு காத்த ஊர் அப்படின்றது கரு காத்த அம்மன், அங்கே போகிறது. கல்யாணம் ஆகலையா கல்யாணத்துக்காக நித்திய கல்யாண பெருமாள், அப்புறம் திருமணஞ்சேரி, இதெல்லாம் போகிறோம். அந்த மாதிரி ஒரு பொதுவான பரிகாரங்கள் இருக்குது. அப்படி ஒன்று செய்யலாம். அல்லது அவங்களோட ஜாதகங்களை பார்த்து அந்த கிரகங்கள் எதுவாக இருக்கும், அந்த கிரகங்கள் எந்த கிரகம் திருமணஸ்தானத்துக்கு அவங்களோட ஒத்துமைக்கு சீர்குலைக்கிற மாதிரி இருக்கிற கிரகங்கள் என்னன்னு பார்த்து பண்ணுறது தாங்க சிறப்பு. இந்த பொது பரிகாரம்லாம் நாங்கள் அவ்வளோவா சொல்கிறதே கிடையாது தான். ஏன்னா இப்போ ஒரு திருக்கருக்கா ஊர்னு ஒரு ஊர் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த ஊரில் குழந்தை இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்களா? திருமணஞ்சேரியில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஊரில் பிறந்தவங்களுக்கு கல்யாணமே ஆகாதவங்க இருக்க மாட்டாங்களா? அந்த மாதிரி ஒரு ஒரு ஊர்லேயும் இருக்கும். அப்போ என்னன்னா அதையும் தாண்டி ஒன்று ஒன்று செய்ய வேண்டியது இருக்குதுன்றதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்படி ஃபோனில் யூடியூப்பில் எல்லாம் இதிலெல்லாம் கேட்டுக்கிட்டு ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறது முழுமையாக இருக்காது. அது நாமளாகவே டாக்டரை கேட்காம மாத்திரை எடுத்துக்கிற மாதிரி சரி ஆனாலும் ஆகலாம், இல்லை வீணாக போனாலும் போகலாம், அல்லது பிரச்சனை ஆனாலும் ஆகலாம், இப்படிலாம் இருக்கும்.
அந்த அவங்கவுங்களோட ஜாதகத்துக்கு ஒரு திருமண ஸ்தானம் அப்படின்னாக்கா ஏழாவது இடம் என்னவா இருக்குன்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ஏழாவது இடம்னு சொல்லக்கூடிய கிரகமானது குரு பகவான். அவர் எட்டாம் இடத்துல போயிட்டு அங்கே எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா அவருக்கு வந்து அது வந்து நீச்சஸ்தானம்னு பேர். ஸோ அஷ்டமத்தில் நீச்சமானதுனால அவங்களுக்கு மிதுன லக்னத்துக்கு திருமண ஸ்தானங்களோ கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு அர்த்தமாயிடும். இப்போது அந்த அந்த அஷ்டமஸ்தானம் பாதிக்கப்பட்டதுக்கான பலனை நம்ம வந்து பரிகாரத்தை செய்யணும். அப்போ குருவுக்கான பரிகாரம் தானே செய்ய வேண்டியது இருக்குது. பொதுவாக வெறும் இதை மட்டுமே செஞ்சால் பத்தாது. எது திருமணஞ்சேரி மட்டுமே போனாலும் பத்தாது. இந்த அஷ்டமஸ்தானத்து ஏழாம் இடம் வந்து பலம் பெறுவதற்காக என்ன செய்யணுமோ அந்த வழிகளை அந்த பரிகாரங்களையும் செய்யணும். ஸோ ஜாதகம் தாங்க பிரதானம். பொது பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள்லாம் வந்து ஒரு லிமிட்டு அல்லது ஒரு குறைஞ்சபட்சம் நாங்கள் அதெல்லாம் இங்கே வந்து லிஸ்ட்டில் எழுதி போட்டிருப்போம். பரிகாரங்களை பல பர்சன்டேஜை நாளாக பிரித்து வச்சுருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் கொள்ள தோஷம் உள்ளவங்களுக்கெல்லாம் யாரையும் கேட்காமல நமக்காக தெரிஞ்சது நம்மளோட பக்திக்கு உகந்த மாதிரி நம்மளே செஞ்சுக்கலாம். அந்த பரிகாரங்களை அது பலன் தரும்னு அர்த்தமாக இருக்கும். நம்ம இஷ்டப்பட்ட சாமியை கும்பிட்டுக்கலாம், அதனால வர்றது சரியாயிடும்னு அர்த்தம். ஒரு ஐம்பது சதவீத தோஷம் வரைக்கும் இருந்ததுன்னா இந்த நம்ம சொல்கிற மாதிரி ஐதீக பரிகாரம்னு சொல்ல காலகாலமாக நம்பப்படுகின்ற கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற பரிகார ஸ்தலமே அந்த கும்பகோணம் தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடங்களில் தான் எல்லாத்துக்குமே வந்து கோயில் இருக்குது. அந்த கோயில்களில் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காணக்கூடிய சக்தியான ப காலகாலமாக நம்பப்படுகின்ற கோயில்கள் இருக்குது. அங்கே போய் நம்ம செஞ்சுக்கலாம். திருமண பரிகாரங்களை அங்கே செஞ்சுக்கலாம். இது ஒரு ஐம்பது சதவீத தோஷம் இருக்கிறவங்களுக்கு அது நடக்கும்னு சொல்லி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன, அது வந்து கா அதாவது காரகமும் கெட்டு ஸ்தானமும் கெட்டு இப்படிலாம் பல வகையில் கெட்டு போயிருக்குதுனாக்கா அதெல்லாம் கொஞ்சம் அதிகமான தோஷங்கள்லாம் இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் போதாது. இந்த பரிகாரங்கள் போதாது. அது அருள்வாக்கு பரிகாரமாக ஜோதிடர்கள் வாய்க்கு வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கும் அந்த வாக்குப்பலிதம் இருக்குங்கிறதுனால அவங்க சொல்கிறதுனால சிலது நடக்கலாம். ரெண்டாவது வந்து சில கோயில்கள் வந்து ஜோதிடர்களால் ஆன்மீகவாதிகளாக புகழ் பெறுகிறது. சில கோயில்கள் வந்து ஜோதிடர்களால் ஆன்மீகவாதிகளாக பு புகழ் பெறுகிறது. இங்கே சென்னையில் வந்து பழடிஞ்சு கிடந்த பல கோயில்கள் பல கோயில்களில் சில கோயில்கள் நான் பரிகாரமாக அனுப்பி அனுப்பி அந்த கோயிலெலாம் இன்றைக்கி பிரசித்தி பெற்றிருக்குது, ஓஹோன்னு இருக்குது. அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த தெய்வம் நான் ஒரு ஆளை அனுப்பினேன்னாக்கா நீங்கள் வந்து எங்கே போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, சரியாகும்னு சொன்னோன்னா அது சரி பண்ணி தருவாங்க. இது வந்து நாங்கள் சித்தர்களோட தொடர்பு கொண்டு பேசும்போது அவங்க சொல்கிறதா, இந்த கோயிலை டெவலப் பண்ணி விடுன்னு சொல்லும்போது நாங்கள் அனுப்புகிறோம், அது டெவலப் ஆகுது.
புரியுங்களா? அப்போது இது மாதிரி பல சிந்தையில் தோன்றிய வகையில் ஜோசியருங்கள் அவங்கவுங்களுக்கு தோணுதை சொல்லுவாங்க. அது மாறுபடும். எல்லா ஜோசியரும் ஒரே மாதிரி சொல்ல மாட்டாங்க, எல்லா ஊர்லேயும் ஒரே கோயிலில் சொல்ல மாட்டாங்க, மாறி மாறி சொல்லுவாங்க. சொல்கிற மாதிரி போய் செய்ய வேண்டியது தான் இது. அதுக்கு மேலே இருக்குது நூறு சதவீத தோஷம் இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு வந்து பெரிய பரிகாரமாக இந்து மதத்தின் உச்சக்கட்ட பரிகாரத்துக்கு பேர் யாகம்னு பேர். யாகம், ஹோமம் இல்லை, யாகம். அந்த யாகத்தை பண்ணி அவங்க பரிகாரத்தை பண்ணிக்கிட்டே சரியாயிடும். வள வளன்னு இவ்வளோ கதை எதுக்கு சொல்கிறீங்க? பரிகாரம் தான் கேட்டதுக்கு பரிகாரம்னா நீங்கள் கேட்டதுக்கான பரிகாரம் உங்களை ஜாதகம் பார்த்து முறையாக காணிக்கை கொடுத்து கேட்டுக்கினாக்கா நல்லது. இருந்தாலும் இதுக்கு ஒரு அற்புதமான கோயில் இருக்குது. அந்த கோயிலை சொல்கிறேன், சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குடும்ப ஒற்றுமை, கணவரும் மனைவிக்குள்ளே பிணக்கு ஏற்பட்டு பிரிந்து இருந்தால் அது சேர்றது சேர்ந்து வாழறதுக்காக திரு சக்தி முற்றம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. கும்பகோணம் பகுதியில் தான் இருக்கிறது. அது வந்து பட்டீஸ்வரம் துர்கா கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கும். அந்த கோயிலில் என்ன விசேஷமாக இருக்குது அப்படின்னாக்கா, சிவன் வந்து லிங்க ரூபமாக இருக்குவார். அம்மன் வந்து அவர் ஆற தழுவி இருப்பார். லிங்கத்தை ஆற தழுவி இருக்கக்கூடியது. ஏதோ வேறு சில இடத்துல நீங்கள் பார்க்கலாம், ஏகாம்பரேஸ்வரரை பார்க்கலாம். அந்த மாதிரி ஒன்று ரெண்டு கோயில்களெல்லாம் நீங்கள் பா நம்ம பார்க்குறது உண்டு. அந்த மாதிரி இது வந்து பிணக்கு ஏற்பட்ட தம்பதியரை ஒற்றுமையாக வாழ வைக்க சக்தி வாய்ந்த கோயில் இந்த திரு சக்தி முற்றம்ங்கிற இந்த கோயில். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே வந்து ரொம்ப நாடி ஜோசியத்தெல்லாம் பரிகாரமாக அந்த கோயில் வருது. நாடி ஜோதிடங்களை பரிகாரமாக வருது. அகஸ்தியரை வழிபட்டு இருக்கிற கோயிலுன்றதுனால அவர் வந்து பல நாள் ஓலைச்சுவடியிலெல்லாம் ஒத்துமைக்காக கேட்கும்போது அவங்களுக்கு இந்த பரிகாரத்தை வந்து அகஸ்தியரை சொல்லியிருக்காரு. அதனால் அந்த கோயிலுக்கு வந்து நம்ம போயிட்டு வரும்போது ஒத்துமைகள் அதிகரிக்கும். தம்பதியர்களுக்கிடையே நிலை வரும் ஒத்துமைகள் நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அவ்வப்போது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அருகாமையில் இருக்கிறவங்களாம் போங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் கூட நீங்கள் நல்லா போ பரிபூர்ணமான ஒத்துமை வர வரைக்கும் அவ்வப்போது நீங்கள் போயிட்டு வாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி, மாதம் மாதம் ஒரு வாட்டி, வாரம் வாரம் ஒரு வாட்டி, உங்களோட டிஸ்டன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போங்க. எந்த ஒரு பரிகாரமும் ஒரே ஒரு நாளில் போய் அப்படியே பார்த்துட்டு ஒரு நிமிஷத்தில் பார்த்துட்டு வந்தால் சரியாக போய்டும்னு நம்பாதீங்க. அது அவ்வளோ இல்லை. அடிக்கடிக்கு போகணும். பரிகாரங்கிறது அடிக்கடிக்கு. நம்ம அங்கங்கெல்லாம் போகும்போது நம்ம வந்து இப்போ சூரியனுக்கான கோயில் இருக்குது, சந்திரனுக்கான கோயிலுன்னு நவகிரக ஸ்தலங்கள்லாம் இருக்குல்ல. அங்கெல்லாம் என்ன அர்த்தம்னா, ஒரு நிமிஷம் போய் நம்ம போய் பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்றுன்னு ஆயிரத்தில் ஒருத்தராக இருந்து நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம் சரியாயிடும்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் போதாது. அங்கே இருக்கிற லிங்கத்தை, அங்கே இருக்கிற சிவபெருமானை இந்த நவகிரகங்கள்லாம் பல காலம் அங்கேயே இருந்து தவம் பண்ணி தான் அவங்க தோஷங்களை கழிச்சிட்டாங்க. பல காலம் அங்கேயே தங்கி இருந்து சூரியனார் கோவில் அப்படின்னாக்கா அடுதுறையிலே சூரிய பகவான் அங்கேயே தங்கி இருந்து அந்த கோவிலை வ தவம் பண்ணி பூஜை பண்ணதுனால அவருக்கு வந்து அவரோட தோஷம் நிவர்த்தியாச்சு. அதுபோல் திங்களூரில் சந்திர பகவான் தன்னோட தோஷத்தை கழிக்கிறதுக்காக அங்கேயே தவம் இருந்து சிவனை வழிபட்டதுனால சந்திரோட தோஷம் நிவர்த்தியாச்சு. இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகமும் அங்கங்கே தங்கியிருந்து தங்கியிருந்து பலகாலம் தவம் பண்ணி தவம் பண்ணி பூஜை பண்ணி பூஜை பண்ணி அவங்களோட தோஷங்களை கழித்த இடத்துல போயிட்டு நம்ம ஒரு செகண்ட் அப்படி போயிட்டு ஒரே ஒரு நாள் லீவ் போடுவோம். என்றைக்கு நான் கார்பரேட்டில் வேலை செய்கிறேன், ஐடியில் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் மேலே கிளம்பி போய் சனிக்கிழமையில எல்லாம் இல்லை ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒத்த நாளில் போவோம். எல்லாருமே அன்றைக்கி தான் வருவாங்க. அங்கே கூட்டம் கூட்டமாக வழியும். அதில் வந்து இந்த பரிகாரத்தில் கும்பல் கும்பலாக வந்து அவங்களே சரியாக பரிகாரம் பண்ண முடியாமல் போயிடுது. அங்கே இருக்கிற குருக்களாலே முறையான பரிகாரம் பண்ண முடியாமல் நீங்கள் சங்கல்பம் கூட முறையாக பண்ணாமல் பத்து பேருக்கு அப்படி அப்படியே சேர்த்துக்கணும்னு நீங்கள் சொல்ல சொல்ல தலையாட்டிட்டு அவர் பைய கையில் அர்ச்சனை பையில கையில் வாங்கிப்பார். வாங்கிக்கிட்டு தேங்காய் உடச்சிக்கிட்டே மந்திரம் சொல்லுவார். ஒன்று ஒன்று அர்ச்சனைகளை வந்து தனியாக பண்ணணும், ஒன்றோட ஒன்று சேர்த்து சேர்த்துலாம் பண்ண முடியாது. அர்ச்சனை தனியாக பண்ணணும், அர்ச்சனையை தனியாக அர்ச்சிக்கணும், அதுக்கப்புறமா வந்து ஊதுவத்தி காட்டுறது, அப்புறமா வந்து நைவேத்தியம் பண்ணுறது, அதுக்கப்புறமா வந்து கற்பூர ஆரத்தி காட்டுறது, அதுக்கப்புறம் எடுத்தாந்து கொடுக்குறது, இப்படி இருக்கணும். ஆனால் வாய் மட்டும் மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கும், மொத்த வேலையும் ஒன்றா நடந்துக்கிட்டு இருக்கும். காரணம்னா கமர்ஷியல் ஆயிடுச்சு. கும் கும்பல் கும்பலாக நம்ம கூட்டம் கூட்டமாக போகும்போது இப்படிலாம் நடக்குது. அது தப்பானா அது தப்புன்னு சொல்கிறதுக்கு முடியாது. ஆனால் முறைமையாகாது, முழுமையாகாது. நீங்கள் போய் அந்த ஒரே நாளில் ஒம்பது கோயிலுக்கும் போயிட்டு வராங்க. ஒம்பது பத்து கோயிலும் அந்த ரெண்டு நாளில் முடியணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு காலையில் ஒரு அஞ்சு, சாயந்தரம் ஒரு அஞ்சுன்னு அவசர அவசரமாக பறந்து பறந்து போய் பண்ணிட்டு வராங்க. அவன் குளம்லாம் இருக்குது. நம்ம இன்றைக்கி எங்கேயாவது திருநள்ளாறில் இருக்கிற சனீஸ்வரன் குளத்தை தவிர வேறு எங்கேயாவது குளிக்க முடியுமா நம்மளால்? முடிகிறதில்ல, அலோவ் பண்ணுறதில்ல, குளி யாரும் குளிக்கிறதும் கிடையாது. திருநள்ளாறில் மட்டும்தான் குளிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்கிறதே வந்து கொஞ்சமாக தான் செய்கிறோம், முழு பலன் கிடைக்காது. அதனால ஒரே ஒரு முறை போய் போயிட்டு வந்தோடனே சரியாயிடும் நம்பிக்கிட்டு நம்மளும் வாழ்க்கையில் இருப்போம். அப்புறமா வந்து பரிகாரத்தையும் கடவுளையும் திட்டுறது, எந்தெந்த ஜோசியரும் ஏதோ ஏதோ சொன்னாங்க நாங்கள் அதெல்லாம் செஞ்சால் கூட சரியாக நடக்கலைன்னு வருத்தப்படுறது, அதெல்லாம் தவறு. ஸோ அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுங்க. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் போய் சாமியை பார்த்துட்டு வந்தோடனே உங்கள் வாழ்க்கை மாறிடும்னு நினைக்கிறது தப்பு. பல முறை போங்க, நடக்கும். இந்த கோயில் அதுக்கான கோயில். அதுதான் திருசக்தி முற்றம்ங்கிற இந்த கோயிலில் சிவன் லிங்க ரூபத்தில் இருப்பார். அதை அம்பாள் அணைச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இடம் பிணக்கான தம்பதியரை சேர்த்து வைக்க சிறந்த இடம். அங்கே போயிட்டு வாங்க. ஒரே ஒரு முறைன்றது பத்தாமல் பல முறை போங்க. பல பேர் ஜோசியருங்களும் வீடியோ போடுறவங்களும் சொல்லுவாங்க, ஒரு முறை வந்து பாருங்கள், அப்படி மருதமலைக்கு நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு பாட்டு போடுவாங்களே, ஒரே ஒரு முறை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் எல்லா கோயிலுக்கும் போயாச்சு, நாங்கள்லாம் எல்லா கோயிலுக்கும் அநேக கோயில்களுக்கு போயிருக்கோம். ஒரே ஒரு முறையெல்லாம் போகிறதுனாலலாம் போதாதுங்க. அதெல்லாம் அது ஒரு மிகப்படுத்தி சொல்லப்படுகின்ற ஒரு வாசகம் தான் அது. ஒரு முறை அப்படிங்கிறது பல முறை போயிட்டுருங்க. அது வந்து பரிகார ஸ்தலம் தான். ஆனால் ஒரே முறையில் நிவர்த்தி ஆகணும்னு எந்த கோவிலையுமே நம்பிக்கிட்டு இருக்காதிங்க. அது நம்மளுடைய அறியாமையை குறிக்கும். நன்றி, வணக்கம்.